பொள்ளாச்சியிலேருந்து வரேன். என் பையனுக்கு உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. கோயிலுக்கு வந்து விட்டு ARULVAKKU கேட்டேன். கேட்டதும் பரிகாரங்கள்லாம் செய்ய சொன்னாங்க. பரிகாரம் செஞ்சு விட்டு என் பையன் இப்போ குணமாயிட்டான். நல்லா.
வணக்கம், என் பேர் ராஜசேகருங்க. நான் வந்து இருக்கிறது வந்து வெள்ளலூரில். நான் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, வே தொழில் செஞ்சுட்டு சின்ன வேலைக்கு போயிட்டுருக்கிறேன். எனக்கு உடல்நிலை சரியில்லாமல் எல்லாம் இருந்தது. அந்த காலங்கட்டத்தில் என் நண்பர்கள் வந்து சொன்னாங்க, இந்த மாதிரி ஒரு பிரத்யங்கரா கோயில் வந்து செட்டிப்பாளையத்தில் இருக்குதுன்னு சொன்னாங்க. சரி, நம்மளும் போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு நானும் ஒரு ஒன்றும் தெரியாமல் தான் இங்கே வந்தேன். இங்கே வந்துட்டு இங்கே அருள் வாக்குகள் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாங்க. அப்புறம் ஐயாட்ட அருள் வாக்கு கேட்கும்போது அம்மா வந்து சொன்னாங்க, உன்னோட பிரச்சனைகளை நான் தீர்த்து வைக்கிறேன், சில பரிகாரங்களை செய்ய சொல்லியிருந்தாங்க. அந்த பரிகாரங்களை செஞ்சு அதுக்கு நிவர்த்தி அடைஞ்சப்போ மீண்டும் ஒரு நாள் வந்தேன். என் அன்னைக்கு உடல்நிலை சரியில்லாமல் இருந்தது. அந்த அன்னை என்னோட அன்னை வந்து மரண தருவாய்க்கு போய் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருந்தது. அப்போ அண்ணா அம்மா வந்து எனக்கு உத்தரவு கொடுத்தாங்க, உன் அன்னையை நான் காப்பாற்றி கொடுப்பா, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி ARULVAKKU கொடுத்துருந்தாங்க. அதே முறை அதே பரிமாறம் என் அன்னையை உயிர் தெளித்து காப்பாற்றி இப்போ வந்து நல்ல முறையில் இருக்காங்க. இந்த சூழ்நிலையிலும் மீண்டும் என்னோட தந்தைக்கும் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை வந்தப்போ மீண்டும் அம்மாட்ட தான் வந்து கேட்டேன், அம்மா இந்த மாதிரி மீண்டும் மீண்டும் என்னோட குடும்ப சூழ்நிலை சரியில்லை அப்படிங்கும்போது என்னை உன்னை ஆட்கொண்டுட்டப்பா, நீ பயப்படாத அப்படின்னு சொல்லி ஒரு குழந்தையா என்னை எடுத்து என் தந்தையோட பல நோய்வாய்களை தருணங்களெல்லாம் மாற்றி கொடுத்து இப்போ என் தந்தையும் நல்லா இருக்கார், நாங்களும் நல்லா இருக்கோம்.
கோவை மாவட்டம் தேகான்லேருந்து பேசுகிறேன். நான் வந்து கடை வச்சுருக்கேன். கடையில் பல பிரச்சனைகள் இருந்தது. அது அருள் வாக்கு சொல்கிறேன்ட்டு கோயிலுக்கு வர சொல்லி அருள் வாக்கு சொல்லி வரமிளகாயாக தீபம் இதெல்லாம் ஏற்றின பிறகால நாங்கள் நல்லா சந்தோஷமாக கடை வச்சு கடை நடத்தின்னு எந்த மனக்குழப்பமும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் இப்போ இருக்கிறோம்.